நீங்கள் Area 51 பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரொம்பவே ரகசியமான ஒரு இடம்னு சொல்லப்படுது. ரொம்பவே மிஸ்ட்ரியான ஒரு இடம். Area 51 என்னன்னு கேட்டால், இது அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய நெவாடான்னு சொல்லக்கூடிய ஒரு பாலைவன பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமானப்படை தளம். ஆனால் இந்த இடத்தை சுற்றி இருக்கிற ரகசியங்கள் தான் இப்போ வரைக்காட்டியுமே உலகத்தையே குழப்பி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அங்கே உண்மையிலேயே என்னத்தான் நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அங்கே ஏலியன்ஸ் இருக்காங்களா, இல்லைன்னா UFO பற்றி சோதனைகள் நடக்குதா, அப்படியும் இல்லைன்னா அமெரிக்கா அரசாங்கம் அவங்க வச்சிருக்கிற ரகசியமான ஆயுதங்களை பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களான்னு சொல்லி இந்த கேள்விகள் எல்லாம் அந்த இடத்தை சுற்றி எழும்பிக்கிட்டே தான் இருக்கு. ஆனாலுமே இது எதுக்குமே பதில் இல்லை. இன்னைக்கு வரக்காட்டியுமே இது ஒரு தீராத மர்மமாக தான் இருக்கு. சரி, இப்போ இதோட பின்னணியை கொஞ்சம் பார்க்கலாம். 1947ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. அமெரிக்காவோட ரொஸ்வெல்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு வினோதமான பொருள் வானில இருந்து விழுந்திருக்கு. ஸோ அது அங்கிருந்த மக்கள் பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, இது விண்வெளியில இருந்து வந்த ஒரு பொருள் போல இருக்குன்னு சொல்லி. ஆனால் சிலர் சொல்றாங்க இது ஒரு UFOன்னு சொல்லி. ஸோ அந்த பொருளை அமெரிக்கா அரசு எடுத்து மறைமுகமாக Area 51 கொண்டு போய் சோதனை பண்ணினாங்கன்னு சொல்லி கதையெல்லாம் பரவ ஆரம்பிக்குது. ஸோ அதுலேருந்து தான் இந்த ரகசியங்கள் எல்லாமே ஆரம்பிச்சுதுன்னு சொல்லலாம். அங்கே ஏலியன்களில் உடல் இருக்கு, அந்த இடத்துல வித்தியாசமான இயந்திரங்களை தயாரிக்கிறாங்க, அந்த முகாம்குள்ளே போனாலே திரும்பி வர முடியாதுன்னு சொல்லி பலவிதமான வதந்திகள் எல்லாம் அமெரிக்காக்குள்ளே பரவ ஆரம்பிக்குது. ஸோ அமெரிக்கா அரசு இதுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அதுதான் இன்னுமே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. பல வருடங்களாக அரசு இந்த இடம் இருக்கிறத பற்றி பேசவே இல்லை. இது உண்மையிலே இருக்குன்னு சொல்லி 2013 தான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிற விளக்கம் என்னன்னா, இது ஒரு இராணுவ சோதனை இடம் மட்டும்தான். புதிய விமானங்கள், ரகசியமான ஆயுதங்கள் எல்லாம் சோதனை செய்கிற ஒரு பகுதியாக தான் இது இருக்குது. இதுக்கும் ஏலியனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு சொல்லி அவங்க அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஆனாலுமே பல ஆராய்ச்சியாளர்கள், இணையதளத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் சொல்கிறது என்னன்னா, இது உண்மையிலேயே ஏலியன்களை ஆராய்ச்சி செய்கிற ஒரு ரகசியமான ஆய்வு மையம்னு சொல்லி. ஏன்னா இந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. ஏன்னா அந்த பகுதியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வானத்தில் பல முறை வித்தியாசமான ஒளிகள், வடிவங்கள், பறக்கிற பொருட்கள் இதெல்லாம் பார்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி மக்களால் சொல்லப்படுது. அப்படின்னா ஏலியன்ஸ் உண்மையாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு பதில் இன்னுமே கிடைக்கல. ஆனால் Area 51 நடக்கிறதெல்லாம் நார்மலான விஷயங்கள் இல்லை. அதுக்குள்ளே இன்னுமே நிறைய மிஸ்ட்ரி எல்லாம் ஒளிஞ்சிருக்கு. மேபி ஒன் டே நாம் அந்த உண்மையை தெரிஞ்சுக்கலாம்.